இந்த பூமியில ஈடு இணை இல்லாத அவருடைய சமூகம். ஆமென் சொல்லுங்க.
Amen.
40 வருஷமா நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறேன். Nothing equal to his presence.
Amen.
Nothing is equal. His presence is so wonderful. கை தட்டுங்க. So wonderful.
So wonderful.
அவருடைய சமூகத்தை அனுபவிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
Amen.
அதனால தான் காலையில் அதிகாலை எழுப்பி ஜெபிக்க வைக்கிறார், சாப்பிடாம ஜெபிக்க வைக்கிறார், தூங்காம ஜெபிக்க வைக்கிறார். ஏன்னா his presence is so wonderful. Amen.
Amen.
நான் அதை என்னுடைய வாலிபத்தில் 30 வயதில் தான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் எப்படியோ ஓடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய வயது 30 வரும்போது அப்போ போதகராக வந்துட்டேன் அப்படின்னு ஆர்டினேஷன் வாங்கி சரியா 24 I was ordained. 24 to 30, 7 6 வருடம். அந்த 30 வயதில் இந்த சமூகத்தை உணர ஆரம்பித்தேன். ஆஹா, இயேசு எனக்குள்ளதான் இருக்கிறார். ஏன்னா நாங்கள்லாம் கேத்தலிக் சர்ச்சில் சிலைகளை வழிபட்ட ஆட்கள். சுருவத்தில் தான் இயேசு இருக்கிறார், அல்லது அந்த கோயிலுக்கு போனால் இயேசு இருக்கிறார்னு சொல்லி அப்படித்தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் சரியா ஆண்டவர் 30 வயதில் இல்லை, உனக்குள்ளே இருக்கிறார் என்னே ஆனந்தம், எனக்குள்ளே இருக்கிறார் என்னே ஆனந்தம்.
இருக்கிறார். ஆனந்தம்
அவருக்கு பேர் என்ன? விடுதலை நாயகன், வெற்றியை தருகிறார். உனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ளே
இருக்கிறார்.
என்னே ஆனந்தம். ஹalleluya, ஆமென்.
Hallelujah.
Wonderful, wonderful.
Amen.
Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா.
Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah.
ஹalleluya.
Amen.
சொல்லுங்க. விடுதலை நாயகன், வெற்றியை அப்படி நெஞ்சில கை வச்சு எனக்குள்ளே இருக்கட்டும்.
நாயகன் தருகிறார்.
Thank you.
இருக்கிறார்.
என்னே ஆனந்தம் அப்படி சொல்லுங்க. என்னே ஆமென்.
ஆனந்தம்.
ஹalleluya.
ஹalleluya.
Thank you அப்பா. இது ஒரு மிகப்பெரிய சத்தியம். எங்கோ இல்லை, எனக்குள்ளதான் இருக்கிறார். அதை அனுபவிக்க ஆரம்பித்த பின்னாலதான் என் பார்வை மாறியது, என் பேச்சு மாறியது, என்னுடைய செவியும் மாறியது, என் சிந்தையும் மாறியது. ஏன்னா இது ஆலயம், கண்டதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது ஆலயம், கண்டதெல்லாம் பேசிடக்கூடாது. இது ஆலயம், சினிமா பாடலை கேட்கக்கூடாது. நான் விரும்பி கேட்கறது சினிமா பாடலாம் அதிகமாக கேட்பேன். இசை கற்றுக்கொண்டதால ஒரு ஈர்ப்பு. ஆனால் no, I am in you, you cannot listen any song. Warning. அதான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருந்தது. சினிமா பாடலை பாடிக்கொண்டிருந்த நான் இன்றைக்கு 450 பாடலை கொடுத்திருக்கிறார்.
Amen.
Thank you அப்பா. லோயா.
Hallelujah.
Jesus,
Jesus, Jesus, Jesus,
Jesus, Jesus, Jesus.
Jesus.